மணி சார், கிரௌடெல்லாம் மைதானத்துல காத்துட்டு இருக்காங்க, வாங்க சார். ஏதோ எக்ஸாஜரேட் பண்றாங்கன்னு போய் பார்த்தா ஃபுல் கிரௌடு. காங்கிரஸ் பதினஞ்சு சீட் கிடைச்சது. அப்ப தீர்மானம் பண்ண, இந்த கிரௌடை பார்த்து நாம ஏமாறக்கூடாது. இது ஜெனரல் எலெக்ஷன்ல மட்டும் இல்ல, திருச்செந்தூர்ல பை எலெக்ஷன் ஜெபமணிக்காக பேசுறதுக்கு போயிருந்தாங்க. கூட்டம் தான் கூட்டம், அப்படி கூட்டம். நான் ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் என்னுடைய கிரிட்டிசிசம்லாம் அப்படி ரிசீவ் பண்றாங்க. அவ்வளவு இன்டெலிஜென்டா இருந்தது, பிரமாதமா இருந்தது. சரி, இது இவருக்கு பெரிய சான்ஸ் தான் போல் இருக்குன்னு நினைச்சேன். ஜெபமணியும் சார் வெற்றி விழாவுக்கு வந்துருங்க அண்ணார். சரி சார், கார்ல ஏறினோம். அவன் அவன் கூட்டத்துல இருந்து வாத்தியாரே வாத்தியாரேன்றான், ரெட்டை இலையை காட்டுறான். நான் சொன்னேன், என்ன சார் இது எல்லாரும் ரெட்டை இலையை காட்டுறாங்க? ஆஹ் அவெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் விட்டுருங்க நீங்க. என்ன சார் விடுறதாவது அங்க இருந்த மாதிரி அத்தனை பேரும் சொல்ற மாதிரி இருக்கு சார். எனக்கு எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லைன்னா அவருக்கும் மணாலாச்சு.
துக்ளக் சோ ஏன் தியாகி நெல்லை ஜெயமணியை பற்றி பேசுகிறாரு, திருச்செந்தூர் இடைத்தேர்தலை பற்றி பேசுகிறாருன்னா இதுதான் காரணம். அன்றைக்கி ரெண்டாயிரத்தி எட்டில் நரேந்திர மோடி மெட்ராஸுக்கு வந்திருந்தார் துக்ளக் ஆண்டு விழாவில் கலந்துக்கிறதுக்கு. அப்போ நான் மவுண்ட் ரோட்டில் இந்த பேனரை கட்டி நின்றுட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு இருந்தேன். சந்திராசாமி சந்திராசாமி சந்திராசாமின்னு போட்டுக்கிட்டு எல்லா பத்திரிகையிலையும் பேட்டி எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனால் உள்ளே போகும்போது என்னை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. மௌரியான்னு ஒரு டிசி இருந்தார், அவர் அரெஸ்ட் பண்ணிட்டார். பேனர்லாம் பிடிக்கிட்டாரு. தினத்தந்தியில் மாத்திரம் ஒரு செய்தி வந்தது, முன்னாள் காவல் ஆய்வாளர் கைது கைது அப்படின்ட்டு. அது நல்ல வேளை ஒரு ஆவணப்படுத்தினாங்க. என்ன நான் இது வந்து தகராறு பண்ணி அரெஸ்ட் ஆகி என்னை தேனாம்பேட்டை போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் கட்சிக்காரங்க என்னை பார்க்கறதுக்கு பர்மிஷன் கேட்கும்போது அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. உடனே நான் உள்ளே இருந்து வந்தே மாதம் பயங்கரமாக ஒரு நாலு தடவை கத்துனேன். கத்துன உடனே அந்த கூட்டத்தில் லைனில் நின்றுருந்தவங்களாம் மிரண்டு போய் என்னாச்சு என்னாச்சுன்னு எட்டி பார்த்தாங்க. அப்புறம் நான் கைது செய்த சமாச்சாரம் உள்ள சோவுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் ஒரு தியாகி நெல்லை ஜெயமணி பற்றி பேசினார். அது ஏதோ ஒன்று ரெக்கார்ட் ஆகிருக்கு. அது வரைக்கும் நன்றி. ஒரு நாள் என்னைக்காவது ஒரு நாள் உண்மையான முழு உண்மைகள் வெளியே வரும். சோனியா இத்தாலிக்கு ஓடி போவா அப்படின்னு நம்புவோம். ஜெய்ஹிந்த்.